வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ஈசிஆர் ரோட்டில் தான் நிற்கிறேன். இப்போ ஈசிஆர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம டோல்கேட், காணத்தூர் டோல்கேட், டோல்கேட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்கே தான் நிற்கிறேன். இந்த வீடியோவில் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சோன்னா நம்ம வந்து ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பிவிஆர் பிவிஆர் திரையரங்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த தெரியுதா பிவிஆர் திரையரங்கம்? இது வந்து பிவிஆர் தியேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆரில் வந்து இப்போ இது இந்த தியேட்டர் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம காணத்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு டோல்கேட் இருக்குது. அந்த டோல்கேட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த டோல்கேட்டுக்கு லெஃப்டில் தான் இந்த பிவிஆர் தியேட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். உங்களுக்கு நான் அந்த அந்த லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த அங்கே அந்த தெரியுதா? இந்த பாருங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா டோல்கேட் தெரியுதா? டோல்கேட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த தியேட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு பாருங்கள். இந்த பிவிஆர் தே தியேட்டர் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த ரோடு வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா திருவான்மியூர் போகிற ரோடு, அடையார் திருவான்மியூர் போகிற ரோடு. அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆப்போசிட்டில் அந்த பக்கம் ரோடு போகுதில்ல, அந்த பக்கம் நேராக வந்து வேளாங்கண்ணி பாண்டிச்சேரி போகிற ரோடு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஆப்போசிட்டில் தான் அந்த அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன். சரி, ஏதாவது படம் முடிஞ்சு வந்தேன்டா சரி சவாரி ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே வந்து இப்போ நான் திருவான்மூர்லேருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிவிஆர் தேட்டருக்கு தான் சரி திருவான்மூரில் திருவான்மூர்லேருந்து சவாரி ஏற்றிட்டு வந்தேன். சரி, அவங்கள இங்கே விட்டுட்டு சரி நம்ம ஏதாவது படம் முடிகிற டைமில் ஏதாவது டிக்கெட் வந்துச்சுன்னா ஏற்றிட்டு போகலாம்ன்றதுக்காக தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும். வாங்க இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இதான் பாருங்கள் ஈசிஆர் டோல்கேட்டு பாருங்கள். அந்த உத்தண்டி தாண்டி வந்த உடனே ஒரு டோல்கேட் இருக்கா, அந்த டோல்கேட்டுக்கு இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, இந்த டோல்கேட் இருக்கா, டோல்கேட்டு. அந்த டோல்கேட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த தியேட்டர் பாருங்க. இந்த நம்ம வண்டி தான் நிற்கிதா யாரு பாருங்க. இதுதான் பிவிஆர் பாருங்க, பிவிஆர் பிவிஆர் சினிமா மா மாஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இது வந்து அந்த அந்த ஃபுல்லாகவே அங்கே வரைக்கும் இருக்குது பாருங்க. காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு ஈசிஆரில் தான் இருக்குது. இதை தாண்டி டோல்கேட் தாண்டினோன்னு தான் பார்த்தீங்கன்னா காணத்தூர், காணத்தூரில் தான் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மாய்ஜால் இருக்குது. மாய்ஜால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிவிஆர் தாண்டி நம்ம டோல்கேட் தாண்டி போனோம்னு சொல்லிச்சுன்னா அந்த பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மாய்ஜால் இருக்குது பாருங்க. இந்த தேட்டரோட இது இதுதான். இந்த பாருங்க பிவிஆர் மால் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம வண்டி வந்து இதில் நிப்பாட்டி விட்ருக்கேன்.
சரி, ஏதாவது சவாரி வந்துன்னா ஏற்றிட்டு போகலாம்ன்றதுக்காக தான் நம்ம நிப்பாட்டிக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, பாருங்கள் காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆர் ரோடு. ஈசிஆர் ரோடு உத்தண்டி தாண்டி வந்தோம்னா டோல்கேட்டு, டோல்கேட்டுக்கு பக்கத்தில் வந்து யூட்டர்ன் பண்ணோடனே பிவிஆர் மால் பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. என்ன ம் சரி, நம்ம வந்து எதனால் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சரி சவாரி ஏதாவது வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து சவாரி ஏதாவது வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஏற்றிட்டு போகலாம்ன்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பிவிஆருக்கு ஆப்போசிட்டில் இந்த வண்டி தள்ளுவண்டி கடையில் நீங்கள் யாராவது சாப்பிடணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆப்போசிட்டாக டோல்கேட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம திருவான்மூர்லேருந்து நம்ம காணத்தூர் வர சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு வண்டி தள்ளுவண்டி கடை இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த வண்டி வண்டி கடை ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்களா. இந்த தள்ளுவண்டி கடை இருக்கா? அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நைட்டு டிஃபன் வந்து உண்மையிலே எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து செம்மையாக இருக்குது. நான் ஒரு வாட்டி சாப்பிட்டு சாப்பிட்ருக்கேன். நீங்களும் யாராவது உண்மையிலே நைட்டில் சாப்பிடணும்னு சொல்லிச்சுன்னா வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சாப்பிடலாம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்போசிட்டில் இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்குல்ல, இந்த ஆப்போசிட்டில் ஒரு டிஃபன் கடை காட்டுறேன்ல, இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலே சாப்பிடலாம். ஆப்போசிட்டில் அப்படியே சாப்பிட்டுட்டு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிவிஆர் பிவிஆர் திரையரங்கு இருக்குது. அந்த பிவிஆர் தியேட்டரில் நீங்கள் படம் பார்க்கணும் கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா இங்கே படம் பார்த்துக்கலாம். ஆப்போசிட்டில் வந்து அந்த நான் காட்டின வண்டி டிஃபன் கடையில் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம வந்து சவாரிக்காக வெயிட் பண்ணியிருக்கிறோம். பார்ப்போம் ஏதாவது சவாரி வருதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகே, பாருங்கள் இந்த வீடியோவை. இந்த இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நேராக திருவான்மூர் போகிற பக்கம். இது வந்து திருவான்மூர் போகிற பக்கம் பாருங்கள். நடுவுல எல்லாம் எப்படி மரமெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக நல்ல மரமெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். நைட்டில் பார்க்குறதுக்கே உண்மையிலேயே நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வண்டியை வெயிட் பண்ணி போட்டிருக்கேன். பிவிஆருக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா தெரியும்டா, பிவிஆர் தியேட்டருக்கு முன்னாடி தான். ஏதாவது சவாரி ஏதாவது வரும் அப்படின்னு சொன்னதுக்காக தான் நம்ம நின்னோம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. நைட்டில் ஒரு வீடியோ எடுத்து போட்டால் நல்லா இருந்தானே, அதனால சரி நம்ம எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் யாராவது இந்த பக்கம் படம் பார்க்க வரணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆப்போசிட்டில் டிஃபன் கடை இருக்குது பாருங்க. அந்த வண்டி கடை போ, அதில் வந்து சாப்பிட்டுட்டு ஆப்போசிட்டில் படம் பார்க்கலாம், நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த பாருங்க பிவிஆர் தேட்டருக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். ஏதாவது படம் முடிஞ்சோன்னே ஏதாவது சவாரி வந்தால் நம்ம ஏற்றிக்கலாம். அதனால தான் நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி ஓகே மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நீங்களும் யாராவது வரணும்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் வந்துருங்க. ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னா பிவிஆரில் பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா உத்தண்டி தாண்டி வந்தோம்னா டோல்கேட்டுக்கு முன்னாடி யூட்டன் யூட்டன் பண்ணோன்னே ரைட்டில் இருக்குது. அங்கே தான் பிவிஆர். உங்களுக்கு எம்ஜி இது மாயஜால் வேணும்னு சொல்லிச்சுன்னா டோல்கேட் தாண்டி கொஞ்சம் தூரம் போனோன்னே ரை ரைட் சைடில் இருக்குது. அங்கே மாயஜால் வேணும்னா மாயஜால் போய்க்கலாம். சரி ஓகே மக்களே, இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி. இதோட இந்த வீடியோ முடிச்சு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.